Hi guys, welcome to Sripriya homemaker channel. வாங்க, இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செஞ்சேன்னு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது லன்ச் பாக்ஸ்க்கு, ஜீரா ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது நான் வீட்டிலையே பன்னீர் ரெடி பண்ணேன். இது வந்து ஒரு லிட்ரு பால், ஒரு லிட்ரு பாலில் வந்து எனக்கு வந்து கால் கிலோ, அதான் இரநூறு கிராம் அப்படி பன்னீர் எனக்கு கிடச்சிது. இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டரு, தயிர், தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க, முந்திரி, கசகசா, கொஞ்சம் பாதாம், இதையும் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் பட்டர் போட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டும் பேஸ்ட்டு நல்லா போட்டு வதக்குங்க. அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு வதக்குங்க. தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். வதங்கின உடனே தயிர், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு தூள், குழம்புக்கு நம்ம வீட்டில் நார்மலாக அரைப்போம்ல அந்த குழம்பு தூள் போடுங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். அது வரைக்கும் தட்டு போட்டு கடாயை மூடி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதோ பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுல்ல, இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தண்ணியை ஊற்றணும். அது வரைக்கும் தண்ணி நம்ம ஊற்றவே கூடாது. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம பன்னீர் பட்டர் மசாலா ஹோட்டல் ஸ்டைலில் சேர்க்கலாம், செய்யலாம். தண்ணி ஊற்றியாச்சா நல்லா கத கலக்கி விட்டுடணும். தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஒரு பேனில் பட்டர் போட்டுட்டு நம்ம பன்னீர் இருக்குல்ல அதை போட்டுடணும். போட்டுட்டு கலக்கி விட்டுறக்கூடாது, கலக்குனா எல்லாம் உடஞ்சிரும். அதுக்கப்புறம் அதில் வந்து தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா லேசாக ஃப்ரை பண்ணணும். அப்புறம் கஸ்தூரி மேத்தி எடுத்து கையிலே கசக்கி அதில் போடணும். போட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் சிம்மிலே பண்ணணும், இல்லைன்னா பன்னீர் உடஞ்சிரும். ஏன்னா நம்ம வீட்டில் பண்ணியிருக்கோம்ல, அதனால். கடை பன்னீர்னால் உடையாது, நம்ம வீட்டில் பண்ணதுனால அந்த பன்னீர் சீக்கிரம் உடைய வாய்ப்புகள் அதிகம். கையாலே கசக்கி அதில் போட்டுருங்க. வதக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பக்கத்தில் கொதித்து முடிச்சிட்ருக்குல்ல, அது கூட இந்த பன்னீரை சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
அந்த முந்திரி, கசகசா இதெல்லாம் வச்சுருந்தோம்ல, சோம்பு, அதை பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி ஊற்றிடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நீங்கள் பால் சேர்க்கலாம். நம்ம பேக்கெட் பால் இருக்குல்ல, அந்த பால் பாக்கெட்டு, அதை நீங்கள் சேர்க்கலாம். ஏன்னா அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் பால் பாக்கெட்டு தண்ணி பால் ஊற்றி காய்ச்சி வச்சுருப்போம்ல, அதை கலந்துக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக தயாராகிடுச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கேன். நான் இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது வெறும் கஸ்தூரி மட் மேத்தி மட்டும்தான். அது கூட நீங்கள் போடுங்க, போடலாம், அது பரவாயில்ல, அது உங்களோட அவசியம். இது ச கடைசியாக இறக்கும் போது சர்க்கரை சர்க்கரை வந்து மெயினாக நீங்கள் இது சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நான் வந்து இன்றைக்கி என் பையனுக்காக செஞ்ச ஜீரா ரைஸோடு நாங்கள் சாப்பிட்டோம், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து நல்லா பண்ணுவேன். Okay, bye. Subscribe.